யாருமே பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த படம் ஒரு முதல்ல நான் ரொம்ப சின்ன பையன் தான், ஆனா டிவியில போட்ட ஆரம்பிச்சு நான் உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. ஸோ எங்கேயுமே ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எங்கேயுமே போர்டே சுத்தமா அடிக்கல. சரி, இந்த பக்க கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு நடக்க ஒரு அம்மா விஷயம் தான். ஸோ அது மட்டும் இல்லாம நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி செத்து போறாங்க சொல்லிட்டு டிவில, ஸோ அந்த டிவில வந்து அழகா காட்டுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் பார்த்து மர்மம் மர்மம் செத்து போறாங்க. ஆமாங்க, சரி ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுக்கு நான் வந்து எந்த படத்தை பேசுறேன்னு டிமாண்ட்டி காலனி தான். ஸோ அந்த படம் டிவி வந்ததுக்கு அப்பதான் தெரிஞ்சது இந்த மாதிரி இடம் இருக்கு, இந்த மாதிரி பேய் அது இருக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் சுத்தி பார்த்துருக்காங்க, நிறைய பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க. டிமாண்ட்டி காலனி படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பேய் படம் விளையாடு தெரிஞ்சிருக்குன்னு இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த படம் பார்த்து பயங்கரமா ஹிட் ஆகுது. திரும்பி எட்டு வருஷம் கழிச்சு பார்ட் டூ எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தொடச்சி அப்படியே வந்து பார்ட் டூ எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அருண் வந்து டபுள் ஆக்ஷன் வச்சிருப்பாரு, ரகு, ஸோ அதுக்கப்புறம் சீனு. ஸோ ரெண்டு கேரக்டர் வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாரு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர், அருள்நிதி, ஸோ அது மட்டும் இல்லை ஸோ முக்கிய பிரபலம்னு வச்சிருப்பாங்க. பாட்டோட கதை என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு வருஷம் மொத்தம் ஆறு வருஷம். ஸோ அதாவது பார்த்து ஒவ்வொரு இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஈல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மர்மம் எதுவும் சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செத்து போறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் எப்படி எப்படி சாவுறாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த செகண்ட் ஹாப் காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாப் தொடச்சி வந்து அப்படியே பார்ட் டூ போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் எப் ஃபர்ஸ்ட் ஹாப் எப்படி வந்து இப்போ பார்த்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு. இப்போ அதே மாதிரி வந்து பார்ட் டூ எடுத்திருக்காங்க. அந்த படம் பார்த்து பயங்கரமா ஹிட் ஆகுது. ஸோ இந்த படத்தையும் அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. சாம்சி இதை வந்து பார்த்து போடு. ஸோ அதே பார்த்து அதே பார்த்து மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படம் பார்த்து பயங்கரமா ஹிட் ஆச்சு. இப்போ அதை தொடர்ந்து வந்து டிமாண்டிக்காண்டி பார்த்து எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்க மாதிரி வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துல அருண் விஜய் நடிக்க போறாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டிமாண்டிக்கான பார்த்து லேட்டஸ்ட் அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா டிமாண்டிக்கான பார்த்து இப்போ இந்த படம் வந்து அடுத்த இயர் வந்து ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க படம் வந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டிமாண்டி காலனி ஒன்னு, டிமாண்டி காலனி டூ, டிமாண்டி காலனி த்ரீ ஃபர்ஸ்டா பேத்தும் அதே மாதிரி ரீகேர் பண்ணி எடுக்க போறாங்களா, இல்ல படம் எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்க போகுது சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே மக்கள், டிமாண்டிக்கான பார்ட் த்ரீ அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ண போறாங்க படம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா டிமாண்டிக்கான பார்ட் த்ரீ, ஸோ இந்த படம் வந்து அடுத்த மாசம், ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரிலீஸ் பண்ண போறாங்கன்னா. ஓகே மக்கள், நீங்க எந்த அளவுக்கு படத்துக்கு வெயிட் பண்றீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.